அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர் பற்றிய செய்திகள் தான் அனைத்து மீடியாக்களும் வந்து பெரிய அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. எல்லா அதாவது இந்த மீடியா மொத்தமும் நம்ம பக்கமே பார்வையை வச்சுக்கிட்டு இருக்கிறத ஒரு பெரிய பெருமையாக அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது பெருமை அல்ல, மிகப்பெரிய சிறுமை, கீழ்மைத்தனமானது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பொதுவாகவே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்கள் அவ்வளோ பேருமே வந்து எந்த அளவு கீழ்த்தரமாக வந்து சீமானை நினைக்கிறாங்கன்றத சமூக வெளியில் அவங்க வெளியிடுற கருத்துக்களை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அதே போல் மற்ற அரசியல் களத்தில் இருக்கிற அத்தனை பேருமே இந்த Seeman அப்படிங்கிறவர் ஒரு வேண்டாத ஆணி அப்படிங்கிறத அவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அதே போலத்தான் அவங்களுடைய கருத்துக்களும் இருக்கு. இப்போ பொது வெளியில எப்படி பேசணும், பொது வெளியில எந்த அளவுக்கு, அதுவும் குறிப்பாக பெண்களை பற்றி பேசுவதில் எந்த அளவு எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது இம்மி அளவு கூட சீமானுக்கு இல்லை. மனசுல இருக்கிற வக்கரம் என்னவோ அதை அப்படியே மொத்தமா பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை மாறி அவர் வாயிலிருந்து வருது. அதில் அண்மையில், அதாவது இந்த கடந்த 2 தினங்களாக நடிகை விஜயலட்சுமி கொடுத்த அந்த புகார், அதற்கான விசாரணை, அது பற்றி செய்தியாளர்கள் கேட்கும்போது Seeman சொன்ன பதில்கள் தான் வந்து எல்லோரையுமே வந்து அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு, முகம் சுழிக்க வச்சிருக்கு. நீ முகம் சுழிச்சா எனக்கு என்ன அப்படிங்கிறாரு. நீ நான் சொல்லுவப்பா, உனக்கு என்ன இந்த வரானே, உனக்கு என்ன மென்டல், நீ என்ன வேணா பேசுவ, நாங்கள்லாம் அப்படியா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் சீமானுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக பெண்களை பற்றி. இப்போ இன்னைக்கு புதுசு என்னன்னா, விஜயலட்சுமி ஒரு பாலியல் குற்றவாளின்னே, பாலியல் தொழிலாளின்னே சொல்றார். வெளிப்படையாக சொல்ற, காசு கொடுத்து வந்தா படுத்தா காசு வாங்கிட்டு போயிட்டா, அவளுக்கு என்ன அது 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 என்ன பெரிய குற்றமா அது அப்படின்ட்டு கேட்குறாரு. அதாவது 2011 விஜயலட்சுமினா யாருன்னு எனக்கு தெரியாதுன்ட்டார். அதுக்கப்புறமா வந்து ஒரு கடந்த ஆண்டு வந்து விஜயலட்சுமி கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னும் போது வந்து என் ஒய்ஃப் கேட்டா, உன் பழகிறது வேற பொம்பளையே கிடைக்கல, எவ்வளோ கிடைச்சான்னு கேட்டா அப்படின்னு பொது வெளியில பத்திரிகையாளர் முன்னாடியே வந்து பேசுறாரு. இப்போ விஜயலட்சுமி ஒரு பாலியல் தொழிலாளி, அவ ஒரு செக்ஸ் ஒர்க்கரு, அவ கூட உற வச்சுக்கிட்டதுக்கெல்லாம் வந்து தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாரு. அதே போல் இதை ஒரு பெரிய விஷயமா வச்சுட்டு இதாக போய் என்கிட்ட கேள்வி கேட்க வர என்னை பொது வெளியில் அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்ட்டு என்னென்னமோ வந்து பேசுறாரு. அவருடைய பேச்சினுடைய அந்த தொனியை நீங்கள் பார்த்தா ஒன்னே ஒன்று தெரியும், தன்னுடைய தவறுகளை எவ்வளோ முடியுமோ அவளை மறைக்கிறதுக்கு வேற விஷயங்களை இழுத்து விடுறார். இது ஒரு பாலியல் பலாத்கார புகாரா பதிவு பண்ணியிருக்காங்க, நீதிபதி விசாரிக்க சொல்லியிருக்காரு, இவங்க விசாரிக்கிறாங்க. அதை பத்தி கேள்வி கேட்டா நீ அதுக்கு தானே பதில் சொல்லலாம். அந்த கேள்விக்கு கம்யூனிஸ்டுகளை இழுக்கிறாரு, மற்ற கட்சிக்காரங்களை இழுக்கிறாங்க, தமிழ்நாட்டோட இருக்கிற அத்தனை பிரச்சனையும் பற்றி பேசுறாரு. இந்த ட்ரம்ப்பை கூப்பிடு, புட்டினை கூப்பிடுன்னு சொல்லாத குறை தான், இது எல்லாத்தையும் வந்து அவர் பேசுறாரு. எனக்கு உண்மையிலேயே வந்து எப்படியெல்லாம் என்னென்னலாம் சொல்றா பாடுறா அப்படின்னு சொல்றாங்களா, அது போல என்னென்னவோ பேசுறான். பேச்சு கேள்வி உன்னுடைய குற்றத்தை பத்தி, பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதா ஒரு பெண் புகார் கொடுத்து அது சம்பந்தமா வழக்கு வந்து தீவிரமடையுது, கண்டிப்பாக வந்து சீமானுக்கு தண்டனை நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. அது குறித்து கேட்ட அதை பத்தி பேசாம இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் இழுத்து கொண்டாந்து நிப்பாட்டி இதை பத்தி எல்லாம் பேச, ஏன் என்ன பத்தி பேசுற அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு மடத்தனமானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. எல்லாருமே வந்து சீமானுடைய செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து அவருடைய அந்த தற்குறித்தனத்தை வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக மாறிக்கிட்டு வருது. அதை எல்லாருமே வந்து பார்க்குறாங்க இப்போ. ஆனால் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்ற அந்த பழி இல்லை, அந்த குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்கவே முடியாதுங்கிறது புரிஞ்சு போனதால வந்து தன்னிலை மறந்து, அதான் சரியா இருக்கும் அவருடைய நடவடிக்கைக்கு, தன்னிலை மறந்து ஒவ்வொரு பொது இடத்திலும் வந்து அவர் உளறிக்கிட்டு இருக்கார். இதுல தன்னை பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னதுல வந்து மனம் புண்பட்டு போய் அந்த நடிகை விஜயலட்சுமி கதறுகிற அந்த வீடியோ பார்க்க முடிஞ்சுது. அவங்க என்னைக்கு தான் அதை அனுப்பியிருக்காங்க. நானாடா பாலியல் தொழிலாளி, நானா விபச்சாரி, என் கண்ணீர் வந்து உன்னை சும்மா விடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கதற அந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசு சங்கடமாக இருக்குது. இதற்கு நிச்சயமாக வந்து சும்மா விட மாட்டாங்க. இந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்துருச்சு, இந்த வழக்கு வந்துருச்சு. அந்த பெண்ணும் வந்து தன் நிலையில் உறுதியாக இருக்காங்க. அதனால வந்து Seeman ஒரு குற்றத்தை செஞ்சு அந்த குற்றத்தை மறைச்சிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கார். குறிப்பாக விஜயலட்சுமி அவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். அந்த கல்யாணம் பண்ணதுக்கு சாட்சியெல்லாம் அவங்க வச்சுன்னுக்கிறாங்க. அதே போல கருக்கலைப்பு செஞ்சதுக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. கணவன் அப்படிங்கிற அந்தஸ்துல கையெழுத்து போட்டிருக்காரு. தாலி கட்டினாதான் மனைவி அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பல வழி இருக்கு மனைவி அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதுக்கு. அதற்கான வழிகளை எல்லாம் ஏற்கனவே ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு Seeman. அதனால இது வந்து பெரிய அளவுக்கு சீமானுக்கு தண்டனை பெற்று தருகிற ஒரு வழக்கா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சீமானின் மிகப்பெரிய பலம் அவரது வாய் அப்படின்வாங்க. ஆனால் அதை விட மிகப்பெரிய எதிரி யாருன்னா அவரோட வாய் தான். ஏன்னா வாய்க்கு வந்தது எல்லாமே வீரம் அப்படின்னு நினச்சி அடித்து விடுறது இருக்கு பார்த்தீங்களா? அதில் வந்து சீமானை மிஞ்சுவதற்கு இப்போது வரைக்கும் யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு தான் தோன்றித்தனமான கருத்துக்களை உதித்து வருகிறார்.
Seeman வந்து இந்த வழக்கை திமுக தான் போட்டுச்சு, திமுக தான் தூசு தட்டி எடுத்து என்னை வந்து அழிக்க பாக்குதுன்னு இப்போ புலம்புறாரு. இது திமுகவை போட்டுச்சு. இந்த வழக்கை போட்டது அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா முதல்வராக இருந்தப்போ. அதன் பிறகு அந்த வழக்கு அப்படியே தான் இருந்தது. நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. நடவடிக்கை எடுக்காம இல்லை, அவங்க நடவடிக்கை எடுக்காம இவர் பார்த்துக்கிட்டார். ஜெயலலிதாவை வந்து ஈழத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு இலை மலர்ந்தால் ஈழ மலரும்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஐஸ் வச்சு அது அவங்க நடவடிக்கை எடுக்காம பார்த்துக்கிட்டார். அப்புறம் ஐயா ஓபிஎஸ், ஐயா எடப்பாடி, இது வார்த்தைக்கு வார்த்தை வந்து எங்க ஐயா எடப்பாடி எங்க ஐயா ஓபிஎஸ்ன்னு சொன்னதால அவங்களும் வந்து சரி விடுறா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சைலண்டா விட்டுட்டாங்க. ஆனால் அந்த வழக்கை விஜயலட்சுமி வந்து நான் திரும்ப வாங்கிக்கிறேன், ஏன்னா சீமானுடைய டார்ச்சர் தாங்காம நான் திரும்ப வாங்கிக்கிறேன்ட்டு சொன்னாங்க. அப்படி சொன்னப்போ நீதிமன்றம் அதை விடலை. நீங்க மனு கொடுத்துட்டீங்கல்ல, அது பாலியல் புகார், இது பாலியல் பலாத்கார புகார். இந்த புகாரை ஒரு முறை கொடுத்தா கொடுத்தது தான், இது வந்து ஒன் வே மாதிரி தான். நீயே வாபஸ் வாங்கினா கூட அதை நாங்கள் விட மாட்டோம், விசாரிப்போம், நீ போம்மான்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அனுப்பிட்டு நீதிமன்றம் கையில் எடுத்து விசாரிக்குது. யாரு? ஒன்றிய அரசு. ஐயா மோடி ஐயா மோடின்னு இவர் சொல்றாரு, அந்த ஐயா மோடியினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இந்த நீதிமன்றங்கள். நான் இப்படி சொல்றது வந்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்ப இருக்கிற நிலைமை அப்படித்தான் இருக்கு, அதுக்காக சொல்றேன். எனவே நீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல் பண்ணல, அவங்க கட்டுப்பாட்டில் நீதிமன்றம் இல்லை, அல்லது முதல்வர் சொல்றதை வந்து அப்படியே ஒப்பிக்கிறவங்க இல்லை நீதிபதிகள் எல்லாம். அதனால இதை முதல்ல ஜனங்க தெரிஞ்சுக்கணும். இது திமுக அரசு இங்க செய்யறது என்னன்னா, நீதிமன்ற உத்தரவை அவங்க பின்பற்றுறாங்க, அவ்வளவுதான். நீதிமன்றம் உத்தரவு போடுது, நீ போயிட்டு Seeman மேல இந்த கேஸை வந்து விசாரிங்க என்னன்ட்டு விசாரிச்சு 3 மாசம் உள்ள எனக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொல்றாங்க, விசாரணை அறிக்கையை. இப்போ அரசு அந்த வேலையை செய்யுது, அவ்வளவுதான். இது வந்து திமுக அரசு தான் Seeman மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீமானை வந்து ஸ்டாலின் முதல்வரான 24 மணி நேரத்துக்கு தூக்கி உள்ள வச்சிருப்பாரு அவர். அல்லது கலைஞரை பத்தி அவ்வளவு அவதூறா தரக்குறைவா பேசினார, அப்பயே தூக்கி உள்ள போட்டிருப்பார். கலைஞரின் பேனா சின்னத்தை வச்சா நான் உடைப்பேன்னார, அப்ப கூட தூக்கி உள்ள வச்சிருக்கலாம். ஆனா எவ்வளவு எவ்வளவு காரணங்கள் இருந்தும் இந்த அரசு, MK Stalin தலைமையிலான இந்த அரசு சீமானை கைது செய்யவே இல்லை. கைது செய்வதற்கான முயற்சியை கூட எடுத்த மாதிரி தெரியல. அவ்வளவே பெரியார் பத்தி இவர் தரம் தாழ்ந்து பேசும்போது உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுச்சு, இது வந்து சமூக இணக்கத்தை சமூக அமைதியை கெடுக்கிற மாதிரி இருக்கு, அதனால உடனடியாக வந்து Seeman மீது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து அறிக்கை கொடுங்க, குறிப்பா ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ள இந்த அறிக்கை எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னது சென்னை உயர்நீதிமன்றம். ஆனால் அது பொங்கல் நேரம், இந்த MK Stalin அரசு அது எதுவுமே பண்ணலை. அதுக்கடுத்து 20ஆம் தேதி வந்தது, அப்பவும் ஒன்றும் பண்ணலை. 20ஆம் தேதி கடந்தது, அப்பவும் ஒன்றும் பண்ணல. சீமானை கைதே பண்ணலை, விட்டுட்டாங்க. ஈரோடு தொகுதியில போய் பிரச்சாரன்ற பேர்ல இவர் பண்ண அழிச்சாட்டியோ பேசின பேச்சுக்கள் எல்லாத்தையும் நீங்க கேட்டிருப்பீங்க, எதுவுமே மறைஞ்சு போயிடல. வீடியோ ஆதாரம், டிஜிட்டல் ஆதாரம் அவ்வளோ இருக்கு, அதையெல்லாம் போட்டு பாருங்க. இதன் அடிப்படையில கூட வந்து சீமானை கைது செய்திருக்க முடியும்.
முதல்ல அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கேஸை போடுறான்னு கூட பண்ணியிருக்க முடியும். ஆனால் இந்த அரசு அது எதுவுமே செய்யலை. நம்ம இதை செய்ய தேவையே இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான நபர்களை காலம் வந்து மக்களுக்கு அடையாளம் காட்டும், காலம் சரியான தண்டனை கொடுக்கும், காலம் சரியான நடவடிக்கை எடுக்கும். இதுக்கு அரசாங்க முயற்சி தேவையில்லை, நீதிமன்ற முயற்சி தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த அரசு அமைதியாக இருந்தது. இதையெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி நினச்சி பாருங்க. இது ஒரு வேளை இது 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 வந்து முதல்வருக்கு எதிராக எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை மாறுச்சு தெரியுமா? இந்த களத்தில், அரசியல் களத்தில் களமாடுகிற பல கட்சிகள் இருக்காங்க. அதில் பாஜக அல்லது இந்த விஜய் கட்சி, இந்த மாதிரி வந்து ஒரு இந்த வினோத ஜந்துக்கள் தான் தனி. ஆனால் மற்றவர்களெல்லாம் வந்து மக்களுக்காக மனிதாபிமானத்தோடு உழைக்கிற மற்ற கட்சிகள் அவ்வளோ பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் ஏன் சார் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கீங்க? முதல்வர்களே ஏன் இந்த அமைதி, ஏன் இவ்வளவு பொறுமை, ஏன் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நிதானம் காட்டுறீங்க, இவ்வளவு நல்லவராக நீங்கள் இருக்காதீங்க அப்படின்னு பலரும் வெளிப்படையாக பேசுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈவன் சமூக செயற்பாட்டாளர்கள் கூட பல பேர் வந்து முதல்வர் வந்து அநியாயத்துக்கு நல்லவராக இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவரை வந்து எதிர்த்து பேசுறவங்க அல்லது இவர் மீது குறை சொல்பவர்கள் இந்த மாதிரியான ஜந்துக்கள் தானே தவிர மற்றவர்கள் அத்தனை பேருமே நீங்க ஏன் என்ன நடவடிக்கை எடுக்கல, எடுங்க எடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா அவர் சிரிச்சுக்கிட்டே அது கடந்து தான் போனார். தன் தந்தையை இவ்வளவு அவதூறாக பேசிய ஒருத்தரை ஒரு தனையன் அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தும் கூட அமைதியாக விட்டுட்டு போறது இருக்க, இதெல்லாம் வந்து எந்த மாநிலத்திலும் எந்த உலகத்திலுமே நடக்காததுங்க. யோசிச்சு பாருங்க. கருணாநிதியை திட்டுவதற்கு இவர் பயன்படுத்தின வார்த்தைகள் என்னென்னங்கிறத யோசிச்சு பாருங்க. அதனால இந்த அரசு பழி வாங்கிறதுக்காக தான் சீமானை கைது செய்து அப்படின்னு சொன்னா அவர்களை விட ஒரு அடிமுட்டாள்ன்றவங்க யாருமே கிடையாது. ஏன்னா இந்த அரசு நினைச்சிருந்தா சீமானை இன்னைக்கு வந்து வெளியே இல்லாம பண்ணியிருக்க முடியும். இந்த 4 ஆண்டுகளையும் அவர் உள்ளேயே கழிக்கிற மாதிரி அவங்க செஞ்சிருப்பாங்க. அதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அவங்க அமைதியை விட்டு வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவர்கள் தானாக அம்பலப்படுத்தோம். இந்த கட்சி, இந்த கட்சி தலைமை, இந்த கட்சியில் இருப்பவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், இவங்கெல்லாம் எந்த மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு 38 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னு அவர் பெருமையா எல்லாருக்கிட்டையும் சொல்றாருல, அந்த 38 லட்சம் பேரும் தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை வந்து இதை இந்த அரசு செய்யுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போது செய்வது அரசு ஒரு சேவகனாக நீதிமன்ற கட்டளையை ஏற்று ஒரு சேவகனாக அவங்க வேலையை விசாரிக்குது, அவ்வளவுதான். விசாரிச்சுட்டு விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்திலும் தருவாங்க. இப்ப சீமானை இப்ப கூட வந்து அவங்களால் கைது பண்ண முடியும். ஆனா கைது பண்ணாம 53 கேள்விகளை கேட்டு எழுத்துப்பூர்வமா வந்து அவர்கிட்ட பதில் வாங்கி நீதியரசரிடம் சமர்ப்பிப்பதற்கான ஒரு வேலை தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதையே வந்து அவங்க ஒரு பெரிய பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணணும், ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும், அப்படியே தமிழ்நாடே வந்து பதறுதுங்கிற மாதிரியான ஒரு சீனை கிரியேட் பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. நான் சொல்ல வந்து முக்கியமான செய்தியை சொல்ல மறந்துட்டு பேசுறேன். அது என்னன்னா, இந்த இந்த வழக்கு குறித்து இந்த விசாரணைக்கு சம்மன் அனுப்பிடுறாங்கன்னா அது குறித்து வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் என்ன புதுசாக சமைஞ்சு குச்சி கட்டின, அதாவது சமைஞ்ச பொண்ணு, புதுசாக சமைஞ்ச பொண்ணை கடத்தி கூட்டின்னு போய் கரும்பு கொல்லையில் வச்சு கற்பழிச்சிட்டுனா, காசு கொடுத்து ஏன்னா என்கிட்ட வந்து படுத்து காசு வாங்கிட்டு போனவ தானே, அது என்ன தப்பு, அது எப்படி குற்றமாகும்னு கேட்குறாரு. சுற்றிலையும் 10 பொம்பளைங்க நிற்கிறாங்க, 10 இளம் பெண்கள், அதில் வீரப்ப மகளும் ஒருத்தி, அவளுக்கு அது சம்மதம் போல இருக்கு. வீரப்ப மகளும் பக்கத்தில் நிற்கிறா. இவ்வளோ பேர் புடை சூழ நின்றுக்கிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. இது எத்தனை கேவலமான ஒரு வார்த்தை பிரயோகம் பாருங்க. எந்த அரசியல் தலைவரும் இப்படி பேசி நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? முதல்ல எந்த அரசியல் தலைவர் மீதாவது இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கா? அந்த குற்றச்சாட்டுக்கு இப்படி ஒரு பதில், காசு கொடுத்தா வந்து படுத்தா அப்படின்னு எந்த தலைவராக சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் Seeman வாயிலிருந்து இந்த வார்த்தையெல்லாம் வருவதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வேதனையாக இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல் சூழல் இவ்வளவு கேவலமாக போயிருக்கு. அதுலேயும் இந்த மாதிரியான நபர்கள் தலைவர்களாக வந்திருக்காங்க. இவங்க பின்னாடியும் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. குறிப்பாக பெண்கள். அது என்ன பழக்கம்னு தெரியல. இவர் என்ன வேணால் பேசுவார், இவரை சுற்றி 10 பொம்பளைங்க நின்றுக்கிட்டே இருக்கணும். என்ன மாதிரி டிசைன் இவங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸா? சினிமாவில் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு தெரியுமா? பின்னாடி நிற்கிறவங்க அல்லது செட் ப்ராப்பர்ட்டிஸ். அந்த மாதிரி பெண்களை செட் ப்ராப்பர்ட்டிஸாக பயன்படுத்துகிறார் இவர். அதுங்களும் வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் நின்று இவர் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க அல்லது ஆதரிக்கிறாங்க. என்ன ஒரு மனநிலை இவங்கெல்லாம். இந்த வெளியில பொது வெளியில இவங்களை இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அத்தனை பேருமே பொது வெளியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஜோம்பிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஜோம்பிஸ்ன்னு என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, கடிச்சு வைக்கிறது. என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி கடிச்சு வைக்கிறது. அந்த மாதிரியான பிறவிகளை மாறிட்டாங்களோ அப்படின்னு தான் வந்து நமக்கும் வேதனையாக இருந்தது.